Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோவில் ரோட்டில் பைக் ஒன்று வேகமாக போகிறத பார்க்குறோம். இது கொஞ்சம் மலைப்பாங்கான இடம். மலையிலிருந்து திடீர்னு நிறைய பாறாங்கற்கள் இப்படி உருண்டு வர ஆரம்பிச்சது. ஐம்பது நூறு கல்லாவது வந்து விழுந்திருக்கும் போல. ஆனால் இது எல்லாம் கொஞ்சம் சின்ன கல்லாக இருந்ததுனால தப்ப முடிஞ்சது. பெரிய கல்லாக இருந்ததுன்னா அவ்வளவுதான். இத்தனை கல்லுக்கு நடுவில் பைக் அசராமல் வந்துட்டு தான் இருக்குது. இதில் நாலஞ்சு பெரிய பெரிய கல். பைக்கை நிறுத்துறதை விட வேகமாக அந்த இடத்த கடந்து போகிறதே நல்லதுன்னு நினச்சிருக்கிறாரு போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் வேகமாக ஒரு ட்ரக் போயிட்டு இருக்கிறத பார்க்குறோம். இது ஒரு காலி ட்ரக், அதில் எந்த பொருளுமே இல்லை. ஏதோ தராசு தட்டுல ஒரு தட்டு உயரமா இருக்கிற மாதிரி இது செங்குத்தா நிக்கிற விஷயம் தெரியாமலே டிரைவர் வேகமா போயிட்டு இருக்கிறாரு. இதனால ரோட்ல இருக்கிற ஒவ்வொரு லைட்டையா உடைச்சிட்டு போயிட்டு இருக்கு. சிக்னலுக்காக வச்சிருக்கிற லைட் எல்லாம் கூட தெரிச்சு விழுறத பாக்குறோம். யாருதான் இந்த விஷயத்தை டிரைவருக்கு சொல்ல போறாங்களோ. அடுத்தது இங்க இந்த வீடியோல மூணு பேர் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டே பேசிட்டு இருக்கிறத பாக்குறோம். எதிரில் இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நல்லா இருந்த இடம் தான் திடீர்னு எதிரில் இருக்கிற இந்த இடம் சுக்கு நூறா நொறுங்கி விழுந்துடுச்சு. விழுந்த வேகத்துல சாப்பாடை போட்டுட்டு எல்லாரும் எழுந்திரிச்சு அதை வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா ரொம்ப பொறுப்பான ஒருத்தர் வேகமா வந்து என்ன நடந்தாலும் சாப்பிட்டுட்டே பாருங்க அப்படின்னு தட்டை கையில கொடுத்திருக்கிறாரு. ஆனா இவ்வளவு பெரிய சம்பவத்தை பார்த்ததுக்கு அப்புறம் எங்க சாப்பிடுறது? அடுத்தது இங்க இந்த வீடியோல நிறைய காரும் வண்டியும் தினந்தோறும் போயிட்டு இருக்கிற இந்த இடத்துல திடீர்னு மண் சரிகிறதை தான் பாக்குறோம். முன்கூட்டியே எல்லாரும் கொஞ்சம் உஷாரா இருந்ததுனால வண்டியை நிறுத்தி தயாரா இருக்கிறாங்க. உயரமான மலையிலிருந்து மண்ணு விழுந்த வேகத்துக்கு அதோட புழுதி மட்டும் எவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்கு பாருங்களேன். என்னதான் பலமான மலை அப்படின்னு நம்பி அந்த வழியா நிறைய வண்டியும் காரு போயிட்டு இருந்தாலும் திடுத்துப்புன்னு ஒரு நாள் இப்படி ஒரு வேலை பார்த்து விட்டுருது. அடுத்தது இங்க இந்த வீடியோல அட்டகாசமான ரெண்டு பறவைகளை தான் பாக்குறோம். கிடைச்ச ஒரு பந்தை வச்சு அழகா கால்பந்து விளையாடிட்டு இருக்கு. இந்த கால்பந்து விளையாட்டெல்லாம் இதுக்கு யார் தான் சொல்லி கொடுக்குறாங்களோ தெரியல, அதுவே கண்டுபிடிச்சு விளையாடி இருக்கும் போல. ஆனா ரெண்டுமே அவ்வளவு இன்ட்ரெஸ்டா விளையாடுது. அடுத்தது இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல கடற்கரையில நடக்கிற வித்தியாசமான சம்பவத்தை தான் பாக்குறோம். அன்னைக்கு ராத்திரி நிறைய பேர் கடற்கரையில பொழுது போக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு நிறைய மீன்கள் கடற்கரையில வந்து துள்ளி துள்ளி எங்க போறதுன்னு தெரியாம அலமோதிட்டு இருக்கிறத தான் பாக்குறோம். பாக்குறதுக்கு வேடிக்கையா இருந்தாலும் கடல்ல ஏதோ வித்தியாசமா நடக்க போறதுக்கான அறிகுறி தான் இது. அடுத்தது இங்க இந்த வீடியோல இப்படி அடுக்கடுக்கான மெத்தையில படுக்கிறதுல இப்படி ஒரு சிக்கல் இருக்குது. திடீர்னு மேலடுக்கு கலண்டு விழுந்துடுச்சுன்னா கீழே இருக்கிறவர் மேலதான் மொத்தமும் விழும். அப்படித்தான் இங்கேயும் ஒரு பலகீனமான கட்டில் உடஞ்சு கீழே விழுந்துடுச்சு. நல்ல வேளை பெருசா எந்த அடியும் படல, அது வரைக்கும் ரொம்ப நல்லது. எங்க இந்த வீடியோல திடுதிப்புன்னு கடைக்குள்ள நுழைஞ்சிருக்கிற ஒரு மாடை தான் பாக்குறோம். கடைக்கு வந்திருந்தவர் அவ்வளவுதான் தெரிச்சு ஓடிட்டாரு. ஆனா கடைக்காரர் அப்படி ஓட முடியாது. அங்க இருக்கிற பொருட்களை பாதுகாத்து இந்த மாடை எப்படியாவது பத்திரமா வெளியே அனுப்பி வச்சிடணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா இருக்கிறாரு. எப்படியும் அவர் கொஞ்சம் சாமர்த்தியமா பொறுமையா இருந்ததுனால மாடு வெளியே வந்து சேர்ந்தது. ரோட்ல நடந்து போயிட்டு இருந்த மாடுக்கு திடீர்னு இந்த கடை மேல பார்வை திரும்ப காரணம் என்னவோ. அடுத்தது இங்க இந்த வீடியோல மேய்ச்சலுக்காக நடந்து போயிட்டு இருக்கிற கூட்டம் கூட்டமான ஆடுகளை தான் பாக்குறோம். இது எல்லாம் மாடா இருக்குமோ அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு உருவம் ஒவ்வொன்றும் பெருசா இருக்குது. கணக்குல எதுவுமே தப்பிடக்கூடாதுன்னு எல்லாத்தோட உடம்புலயும் நல்ல பெயிண்ட் அடிச்சு விட்டுருக்காங்க.
அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப கோபக்கார கோழியை தான் பார்க்குறோம். நல்ல உருவத்தில் பெருசாக வளரக்கூடியது. ஆனால் இப்படி குட்டியாக இருக்கும்போது இவ்வளவு மூர்க்கத்தனமாக கோவப்படுதே. பக்கத்தில் யாராவது போனால் அவ்வளவுதான், கொத்தி வச்சிரும் போலயே. ஏதோ கொஞ்சம் பசியில் இருக்குது போல, அதனால அமைதியாகிற மாதிரி இல்லை. அடுத்ததான் இந்த வீடியோவில் ஆற்றுல வேகமாக தண்ணி பெருக்கெடுத்து ஓடுறது தான் பார்க்குறோம். அங்கே இருக்கிற செடி மரம் அப்படின்னு எல்லாத்தையும் சேர்த்தே இழுத்துட்டு போகுது. தண்ணி தான் போகும் அப்படின்னு பார்த்தா இப்படி எல்லாமே சேர்த்தே கொண்டு போகும் அப்படிங்கிறது பார்க்கறதுக்கே நம்ப முடியல தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது பட்டப்பகல் நேரத்தில் முழிச்சிட்டு இருக்கிற ஒரு ஆந்தையை தான். யாராவது திரு திருன்னு பார்த்தா ஆந்த மாதிரி முழிக்கிறியே அப்படின்னு சொல்லுவோம். அது எவ்வளோ உண்மையாக இருக்கு பாருங்க. ஆந்தையை பகலில் பார்க்கறதே அபூர்வம் தான். அதோட உலகமே ராத்திரி தான். ராத்திரி தான் எல்லா பக்கமும் இரை தேடுறதுக்கே வெளியே வரும். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இது என்னடா ஸ்கூட்டருக்கு வந்த சோதனை அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் ரெண்டு பேர் வண்டியில் போகிறதுக்கு தயாராகிறாங்க. ஒரே தூக்கா தூக்கி அப்படியே அலைக்க கீழே தள்ளி போட்டுடுச்சு. நல்லா இருந்த வண்டிக்கு திடீர்னு என்னதான் ஆச்சோ எல்லாரும் வேகமாக ஓடி வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. இதே மாதிரி தான் இங்கேயும் வண்டியில் ஏறலாம் அப்படின்னு காலை தூக்கி போட்டு ஏறி உட்காரல, அதுக்குள்ளே ஏதோ தராசு தட்டில் தூக்குற மாதிரி ஒரே தூக்கா தூக்கி கீழே தள்ளி போட்டுடுச்சு. இவ்வளோ நேரம் தொடச்சி தொடச்சி உட்கார்ந்ததுக்கு கடைசியில் தரையிலே விழுற மாதிரி ஆயிடுச்சு. இந்த வண்டியே இப்படித்தான் இருக்குமோ. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கையில் இருக்கிற இந்த ட்ராலியையும் சேர்த்து வித்தியாசமாக இழுத்துட்டே போயிடலாம் அப்படின்னு ஐடியா பண்ணுனாங்க. ஆனால் இந்த ஐடியாலாம் ஒரு நிமிஷம் கூட தாக்கு பிடிக்கல. ஒரு திரும்ப திரும்புறதுக்குள்ள வண்டியும் போச்சு ஆளும் போச்சு அப்படின்னு சொல்ற அளவுக்கு பெட்டியும் ஒரு பக்கமா போய் விழுந்துடுச்சு. மூணு பேரும் மூணு திசைக்கு போயிட்டாங்க. இதே மாதிரி தான் இவர் இந்த பெட்டியிலே வீட்டுக்கு போய் சேர்ந்துடலாமா அப்படின்னு நினைச்சிருப்பாரு போல. இதுவும் நல்லா தானே இருக்குதுன்னு வேகமா போயிட்டு இருக்கும்போது ஒரு நிமிஷம் கூட ஆகல, கீழே இறங்கி தொப்புன்னு விழுந்திருக்கிறாரு. என்ன ஒரு சேட்டை பாருங்க. அடுத்ததான் இங்க இந்த வீடியோ டேபிள் மேலே ஏறின்னு டான்ஸ் ஆடலாம் அப்படின்னு இந்த வெயிட்டெல்லாம் நம்மளால தாங்க முடியாதுன்னு டேபிளே தலைகீழ கவிழ்ந்துடுச்சு. ஆடுற ஆட்டத்தை பாருங்கன்னு கடைசியில மண்ணை கவுற மாதிரி நிலைமை. முதுகு உடஞ்சி கீழே விழுறதுக்கு தரையில நின்னே ஆடி இருக்கலாம் போல. அடுத்தது இங்க இந்த வீடு இந்த வீட்டுக்கு ரெண்டு பேர் வரதுக்காக கேட்ல நின்று எட்டி பார்த்தாங்க. முதல் ஆளா வரவு இருக்கிறது அந்த வீட்டுல இருக்கிற டாகா தான் இருக்கும். ஆனா அது ரோட்டுக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேகமா ஓடி வந்து வந்த வேகத்துல வழுக்கி விழுந்திருக்கிற ஓனர் அம்மாவை தான் பாக்குறோம். யாரையும் துரத்திடக்கூடாதுங்கிற எண்ணம் ரொம்ப நல்லதுதான். அடுத்தது இங்க ரோட்ல ஓரமா நிக்கிறது ஒரு தப்பா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் பைக்கை நிறுத்திட்டு ஒரு திருப்பு திருப்புறதுக்குள்ள பைக்கு கிளம்பிடுச்சு. முன்னாடி இருந்த இந்த லேடி மேல போய் இடிச்சிட்டு கடைசியில பயங்கரமா திட்டு வாங்கிட்டு வர மாதிரி ஆயிடுச்சு. எங்க இந்த வீடியோல மூணு பேர் வேகமா வரது தான் பாக்குறோம். வந்த வேகத்துல அந்த பைக் என்ன நினைச்சதோ மூணு பேரையும் இறக்கி விட்டுட்டு பைக்கு தன்னால ரோட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சது. ஊர் சுத்துறதுல பைக்குக்கு அப்படி ஒரு ஆர்வம், வீட்டுக்கு வர மாட்டேன்னு மறுபடியும் ரோட்டுக்கு கிளம்பிடுச்சு பாருங்களேன். அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த வண்டியில இதுக்கு மேல பொருள் ஏற்ற முடியுமா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தாங்க முடியாத பாரத்தை ஏத்தி கொண்டு போயிட்டு இருக்கிற ஒரு வண்டியை பாக்குறோம். அதுவும் எவ்வளவு தூரம் தான் போகும், இந்த இடத்துக்கு வந்ததும் அவ்வளவுதான், இதுக்கு மேல என்னால முடியாது அப்படின்னு தராசு மாதிரி ஒரே தூக்கா தூக்கிடுச்சு. பாதி பொருளை குறைச்சாதான் டயர் கீழே இறங்கும் போல. எல்லாமே பழைய பொருட்கள் தான். ஒரே நாள்ல பயங்கர வியாபாரம் கிடைச்சிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த வண்டிக்கு முன்னாடி போகலாம் அப்படின்னு நினைச்சாரு. கடைசியில அது ஒரு பக்கமா திரும்ப இவரு ஒரு பக்கமா திரும்பி பள்ளத்துல போய் விழுந்து எந்திரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏதோ சைக்கிள் அப்படிங்கிறதுனால மெதுவா பள்ளத்துல விழுந்து மெதுவா மேல ஏறி வந்தாச்சு. கடைசியில இந்த வண்டி எந்த பக்கமும் திரும்பாம இப்படி குழப்பத்துல விட்டுடுச்சு பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குற இவரு இன்னைக்கு தான் இந்த டேபிள் வாங்கியிருக்கிறாரு. எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு ஒரு தடவை படுத்து பார்க்கலாம், அதுக்கு வசதியா இருக்கும் போல அப்படின்னு ஏறி படுத்தாரு பாருங்க. ஆளு தொப்புன்னு கீழே விழுந்தாச்சு. இது நமக்கு சரிப்பட்டு வருமா அப்படின்னு இன்னும் கொஞ்சம் யோசிக்கணும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஏணியில ஏறி கூரையில வேலை பார்த்துட்டு இருந்தவர் திடீர்னு ஏணி சறுக்கி விட்ட கதையை தான் பாக்குறோம். ஆனா அவரு கொஞ்சம் உஷாரா மேலேயே தொங்க ஆரம்பிச்சிட்டாரு. வேகமா ஓடி போய் இவர் கீழே இறக்கி விட்டுருக்காரு.
வேலை பார்க்குற இடத்துல கண்டிப்பா ஒரு ஆள் போதாது போல, எப்படியும் ஹெல்ப் பண்றதுக்காவது ரெண்டு பேர் தேவைதான். ஏணியை நம்பி கால் வச்சா சில நேரத்துல இப்படியும் காலை வாரி விட்டுருது. அடுத்தது இங்க இந்த வீடியோல பூனையை பார்த்து தான் எலி ஓடும் அப்படின்னு பார்த்தா எலியை பார்த்து பூனை ஓடுற கதையை தான் பார்க்குறோம். என்ன ஒரு வித்தியாசமான சம்பவம், இந்த காலத்துல இப்படித்தான் மாறி போயிடுச்சு போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல புதுசா தளம் போட்டு இந்த இடத்த ரெடி பண்ணி வச்சிருந்தா கோழி பண்ணிருக்கிற அட்டகாசத்தை தான் பாக்குறோம். அதோட கால் தடத்தை எல்லா பக்கமும் பதிச்சு வச்சிருக்கு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல ஊஞ்சல்ல ஆடலாம் அப்படின்னு ஆசையோடு வந்து உட்கார்ந்தாரு. இவரோட வெயிட்டை அதால தாங்க முடியல போல, அவ்வளவுதான் தொப்புனு கீழே விழுந்துடுச்சு. ஆனாலும் விழாத மாதிரி உடனே ஸ்டைலா உட்கார்ந்தது தான் நம்ப முடியாத விஷயமே. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது எந்த அளவுக்கு நம்மளால பாரம் ஏத்த முடியுமோ அவ்வளவுதான் ஏத்த முடியும். அதுக்கு மேலேயும் பாரம் ஏத்தணும் அப்படின்னா தாங்காது. அது வண்டி அது பாட்டுக்கு போயிட்டே இருக்குது. என்னால முடியாதுன்னு இந்த மூட்டை கீழே இறங்கி நடு ரோட்ல இருக்குது. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஜீப்பை துரத்திட்டு பின்னாடியே ஓடி வந்துட்டு இருக்கிற ஒரு யானையை தான் பாக்குறோம். யானையோட உடல் பருமனா இருக்கிறதுனாலே அதால ரொம்ப வேகமா ஓட முடியாது அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா இந்த ஜீப்பெல்லாம் அதுக்கு ரொம்ப சாதாரணம், இதை விட வேகமாவே முன்னாடி வந்து நிற்கும். அதனால மனுஷனுக்கும் யானைக்கும் ஓட்டப்பந்தயம் வச்சா யானை தான் ஜெயிக்கும் போல, எவ்வளவு வேகமா ஓடி வருது. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஏதோ காயம் பட்டு தண்ணியில விழுந்திருக்கிற ஒரு கழுகு தான் பாக்குறோம். இதோட ரெக்கைகள் ஒவ்வொன்றும் அவ்வளவு பெருசா இருக்கும். ஆனா அந்த ரெக்கைகள்ல தண்ணி பட்டு நல்லா நனைஞ்சிட்டா அது ஒன்னோட ஒண்ணு ஒட்டிக்கும். அதனாலே மேற்கொண்டு பறக்க முடியாது. அதனாலதான் கழுகு கடல்ல எவ்வளவு சுத்தி சுத்தி வந்தாலும் ஒரு சொட்டு தண்ணி கூட மேல படாம பாத்துக்கும். இதை காப்பாத்துற ரெண்டு பேரை தான் பாக்குறோம். இந்த ரெக்கைகள் முழுசா காஞ்சதுக்கு அப்புறம் தான் இதால பறக்க முடியும். இப்படியே பார்க்காம விட்டுருந்தா தண்ணிக்குள்ளே மூழ்கி போயிருக்கும். நல்ல வழியா சரியான நேரத்துல அதை தூக்கி எடுத்திருக்கிறாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல தண்ணிக்குள்ளே வட்டமா சுத்தி வட்டமேசை மாநாடு போட்டிருக்கிற ஆமைகளை தான் பாக்குறோம். இத்தனைக்கும் நடுவுல ரெண்டு ஆமைகள் இருக்குது. ஏதோ திருமணம் நடக்குதோ என்னவோ. கரையிலிருந்து இதை பார்த்தவரை திகைச்சு போனார் தான் சொல்லணும். கண்ணால பார்த்தாலும் நம்ப முடியாத காட்சி தான். ஆமைகளுக்குள்ள எப்படி வித்தியாசமான பழக்கம்லாம் இருக்கு பாருங்களேன். இந்த வட்டம் கூட அளந்து வச்ச மாதிரி அவ்வளோ கரெக்டா இருக்குது.